வணக்கம். கோவை ஹிந்துஸ்தான் கலைக்கல்லூரியில் தேவேந்திர இலக்கிய மன்ற விழா வெகு சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. இந்த விழாவை பற்றி ஐயா அறிவிப்புத்திறன், கவிஞர் அறிவுப்புத்திரன் அவர்களிடம் ஒரு சில வார்த்தைகள் கேட்போம். ஐயா, நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க? இந்த விழா எதற்காண்டி நடைபெறுகின்றது?
நான் தூத்துக்குடியிலிருந்து இந்த உன்னதமான விழாவிலே பங்கு பெற வந்திருக்கின்றேன். இந்த விழா மையத்திலே எனக்கும் கூட ஒரு விருதினை தர இருக்கின்றார்கள் என்பது பெருமைக்குரிய காரியம். கோயம்புத்தூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளை கருத்தில் ஏற்றுக்கொண்டு தேவேந்திர இலக்கிய மன்றம் கடந்த 25 ஆண்டுகளாக வெற்றி நடை போட்டு வருகின்றதென்றால் இது ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயமாகும். ஐயா காசிமேந்தர் பழனிசாமி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட சொந்த அனுபவங்களை முன்னெடுத்து இதை ஏன் சமுதாயம் சார்ந்து மாணவர்களுக்கு நல்ல கல்வியை, தரமான கல்வியை வழங்கக்கூடாது என்கின்ற கேள்வியை மனதில் ஏற்று இன்று வரை சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கான மாணவர்கள், மாணவ மணிகள், விசேஷமாக தகப்பனை இழந்தவர்கள், தாயை இழந்தவர்கள் நல்ல தரமான மேம்பட்ட கல்வியினை பெறுவதற்கு என்னென்ன உண்டோ அத்தனை வகைகளை செய்து வருகின்றார்கள் என்று கேள்விப்படும் பொழுது நெஞ்சார்ந்த மகிழ்ச்சியையும் நன்றியையும் நான் சமர்ப்பிக்க கடன்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, தேவேந்திரகுல வேளாளர் இனத்தில் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு அல்லது இந்த மாதிரியான ஒரு அமைப்பை இதுவரை தமிழகத்திலும் உலகம் சார்ந்தும் யாரும் செயல்படுத்தியதாக என்னுடைய கருத்திலே இல்லை. அந்த வகையிலே தனி ஒரு மனிதனாக நின்று தன்னுடைய சொந்த அனுபவத்தை துணை கொண்டு ஏராளம் ஏராளமான சமுதாய முன்னோடிகளை கையில் ஏற்று இந்த அரும்பெரும் பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சமுதாயத்திலே அந்த சமுதாயம் முன்னேற வேண்டுமென்றால், மேம்பட்டு திகழ வேண்டுமென்றால் கல்வி, கலை, பண்பாட்டு காரியங்களிலே முன்னோக்கி எழ வேண்டும். அதற்குரிய அச்சாரமாக தேவேந்திர இலக்கிய மன்றம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கும் பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இன்னொரு முக்கிய விஷயம், தேவேந்திரகுல வேளாளர் இனத்தை சார்ந்த மக்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும் தகுதியான மாணவ மணிகளுக்கு ஐயா காசிமேந்தர் பழனிசாமி அவர்கள் கல்வி மற்றும் ஆக்கப்பூர்வமான உதவிகளை செய்து வருகின்றார்கள் என்றால் இது இந்த குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழினத்திற்கே பெருமை வாய்ந்த ஒன்றாகும். இப்படிப்பட்ட காரியத்தை செய்து வருகின்ற அன்னார் அவர்கள் இன்றைக்கு குறைந்தபட்சம் 5000 பேர்களுக்கு மேலாக குழுமும் விதமாக பல்வேறு கலை நிகழ்ச்சிகள், உன்னதமான கருத்தரங்கங்கள் போன்ற காரியங்களை நிகழ்த்தி இருக்கின்றார்கள். சமுதாய அளவிலே சமூக சேவை செய்கின்றவர்களை, இன்னும் இந்த சமுதாயத்திற்காக தங்களை அர்ப்பணித்தவர்களை எல்லாம் கணக்கில் ஏற்று அவர்களையும் ஒன்று திரட்டி அவர்கள் எல்லோருக்கும் சமுதாய சிற்பி என்கின்ற ஒரு விருதினை கொடுத்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள். என்னை பொறுத்தவரையில் சொல்ல வேண்டும் என்றால், என்னுடைய 14 வயது முதலாக சமுதாய பணியிலே இருக்கின்றேன். இந்த இனத்திற்காக நான் இழந்ததென்றால் அளவிடற்கு அரியது. ஆனால் இந்த 66 ஆண்டுகால வாழ்க்கையிலே என்னை ஒரு மனிதனாக மதித்து, இந்த சமுதாயத்திலே ஒரு முக்கிய நபராக மதித்து எனக்கும் ஒரு விருது தருகின்றார்கள் என்றால் என்னுடைய வாழ்க்கையிலே நான் பெற்ற பெரும்பேறு இதுவாகும். இதற்காக தேவேந்திர பண்பாட்டு தேவேந்திர இலக்கிய மன்றத்திற்கும் ஐயா காசிமேந்திர பழனிசாமி அவர்களுக்கும் இந்த மன்றத்திலே இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அத்தனை நிர்வாகிகளுக்கும், இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் இந்த மன்றத்தினுடைய ஒவ்வொரு துளியிலும் தங்களுடைய பங்களிப்பை வழங்கி கொண்டிருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பிப்பதிலே நிறைவடைகின்றேன்.
இலக்கிய மன்றம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. இந்த விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு அனைவருக்குமே வாழ்த்துக்கள் தெரிவிப்போம். அனைவரும் இந்த தேவேந்திர இலக்கிய மன்ற விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் வேண்டிக் கொள்ளப்படுகின்றது. வாழ்த்துக்கள்.